பச்சை நிறம் அவன் திருமேனி, பவள நிறம் அவன் செவிகளே.
பச்சை நிறம் அவள் நிறமேனி, பவள நிறம் அவள் செவ்விதழி.
மஞ்சள் நிறம் அவன் தேவி முகம், மஞ்சள் நிறம் அவன் தேவி முகம், வெள்ளை நிறம் அவன் திரு உள்ளம்.
மஞ்சள் நிறம் அவள் தேவி முகம், வெண்மை நிறம் அவள் திருவுள்ளம்.
மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன்.
மலர்களிலே பல நிறம் கண்டே, திருமாலவள் வடிவம் அதில் கண்டே.
மலர்களிலே பல நிறம் கண்டேன், நானிலம் நாரணன் விளையாட்டு, நாயகன் பெயரில் திருப்பாட்டு.
நாயனாவள் விளையாட்டி, நாயகன் பெயரில் திருப்பாட்டி.
நானிலம் நாரணன் விளையாட்டு, நாயகன் பெயரில் திருப்பாட்டு. ஆயர் குல பிள்ளை விளையாட்டு,
ஆயர் குலப்பிள்ளை விளையாட்டி,
அடியவர்க்கென்றும் அருள் போட்டு.
ஆயர் குலப்பிள்ளை விளையாட்டி என்றோ அடியவர்க்கெங்கும் அருள் கூட்டி.
மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாலவன் வடிவம்.
அதில் கண்டே
மலர்களிலே பல மனம் கண்டேன்,
திருமாலவள் வடிவும்
அதில் கண்டேன். மலர்களிலே பல நிறம்.
நிறம் கண்டே.
நாராயணம். ரெண்டு நாள் உடல்நிலை சரியில்லை, வர முடியாத சூழல்லையும் வந்தேன். ஆனாலும் எங்கள் அண்ணன் வேஷம் போட்டு வந்தே ஆகணும்னாங்க காளீஸ்வரனே நண்பர்கள் எல்லாம், அதுக்காகவே வந்திருக்கேன். எனக்கு பதிலாக ஒரு தம்பியை கூட்டி வந்திருக்கேன். என்னன்னு தெரியல, மூணு நாளாக அவருடைய காய்ச்சலும் முடியாமல் வந்துருச்சு, உடம்பு சரியில்லை. தயவு செய்து பொறுத்தவர்கள் அடுத்த ஒரு முறை வரும்போது நல்ல விதமாக உங்களுக்கு செய்கிற மேடைக்கு வரணுங்கிறதுக்காக வந்து தம்பி செந்தில்குமார் வந்திருக்காரு. எனக்காக அவர் நல்லா செய்வார் என்று உங்களை எல்லாரையும் கேட்டு வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயோ, உடம்பு சரியில்லையாமாப்பா, வேற ஆள் வந்திருக்காராம்.
இந்த அருள்மிகு ஸ்ரீ பதினெட்டாம் படி கருப்பர் மாசி மகா சிவராத்திரி பாரிவேட்டை உற்சவ விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த வள்ளி திருமண நாடகத்தில், அதாவது நம்ம ஊர்ல வந்து பதினஞ்சு இருபது வருஷமாவே எனக்கு விவரம் தெரிஞ்சுட்டு நான் சின்ன பிள்ளையா இருக்கிறது தான் வள்ளி திருமண நாடகம் பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் இந்த நாடகம் இங்கே வச்சதே கிடையாது. இந்த நாடகம் வச்சதுன்னா இந்த நாரதருக்காக தான் இந்த நாடகம் வச்சோம். ஆனால் அண்ணனோட சூழ்நிலை அவங்களுக்கு உடம்பு சரியில்லை. இப்போ நான் வேஷமே கட்ட மாட்டேன், நான் வேற நாரதரை போட்டு நடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி தான் வந்தாங்க. நாங்கள் உள்ளே போய் தயவு செய்து நீங்கள் வந்து வந்துட்டு மட்டும் போங்க, ஏன்னா உங்களுக்காக தான் இந்த நாடகம், அதுக்காக தான் இந்த நாடகமே வச்சோன்னு சொன்னதுனால அவங்க உடம்பு சரியில்லாதனாலும் வந்து அந்த வேஷத்தை போட்டு வந்துட்டு ஒரு நிமிஷம் பார்த்துட்டு போயிருக்காங்க. அவங்களுக்கு எங்களது மாமன்னர் மருதுபாண்டியர் இளைஞர் நற்பணி மன்றத்தின் சார்பாகவும் பணக்கரை கிராமத்தின் சார்பாகவும் இந்த பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கின்றோம். அதாவது இந்த நாரதர் வந்து நம்ம நாடகம்லாம் அதிகமாக பார்க்கறது இல்லை. ஒரு டைம் நானும் சிவகங்கை சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் செந்தில்நாதனும் ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணோம். அவங்களும் நாடகம்லாம் பார்க்க மாட்டாங்க. அப்போ அந்த ஃபங்க்ஷனில் ராதாகிருஷ்ணன் பப்புன்னு இருந்தார். அப்போ நான் சொன்னேன், அண்ணா இவர் தான் ஃபேமஸான பப்பு நானே, நான் ராதாகிருஷ்ணன். அப்படியாடா, இதை விடலாம் ஒருத்தர் ஃபேமஸாக சொல்கிறாங்க, நாரதர்னா கவிராஜ்னு சொல்லி ஒரு அவ்வளோ சூப்பராக நான் யூடியூப்பில் தான் பார்க்குறேன் அப்படின்னு அவரே சொன்னார். அந்த அளவுக்கு இந்த நாரதர் வந்து அவ்வளோ பெரிய சிங்கப்பூர்லாம் போய் காலை என்னை வந்து கண்டிப்பாக இங்கே அவர் தான் வரணும் அப்படின்னு நினச்சி கூட்டிகிட்டு வந்தோம். ஸோ பரவாயில்ல, நம்மளுக்காக வந்து அண்ணன் இந்த ஸ்டெப் எடுத்து இங்கே வந்ததுக்காக வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் நன்றிகளும்.
உடுக்கை இழந்தவன் கை போலே அங்கே இடுக்கண் களைவதான் நட்பு ஐயன் வள்ளுவன் வாய்மொழி. அதற்கிணங்க ஆடை அணிவித்து மரியாதை செய்த பணக்கரை கிராமத்தார்கள், இளைஞர் மன்றத்தார்கள், மகளிர் மன்றத்தார்கள், மாமன்னர்கள், மருது இருவர்களுடைய நற்பணி மன்றத்தார்கள் எல்லோருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா சட்டமன்ற உறுப்பினர் என்னை ரெண்டு முறை தொடர்பு கொண்டு என்னோட பேசினாங்க, என்னை வாழ்த்துனாங்க. அது மறக்க முடியாத ஒரு தருணம். அது மட்டும் இல்லை, சிங்கப்பூருக்கு என்னை முதல் முதலாக அழைத்து சென்றது மரியாதைக்குரிய அண்ணன் காளியேஸ்வரன் காளீஸ்வரன் அண்ணார் அவர்கள். இப்போ மீண்டும் உங்களுடைய ஆதரவில் வருகிற ஏப்ரல் மாதம் நான்கு நாள் நிகழ்ச்சிக்காக சிங்கப்பூர் செல்கிறேன். அதுவும் எல்லாம் வல்ல பதினெட்டாம் படி கருப்பனுடைய திருவருள். என் செயலாவது யாதொன்றும் இல்லை, யாமறியேன் பராபரமே. ஏதோ ஒரு சூழல் என்னை இந்த அளவுக்கு நிறுத்தியிருக்கு, என்னன்னு தெரியல. எல்லா நன்மைக்கே இருந்தாலும் ஏதோ ஒரு ஒரு நிகழ்ச்சியில ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் நான் தனியாக வந்தோட உங்களுக்கு சொற்பொழிவு பண்ணி என்னுடைய கருத்துக்களை எல்லாம் உங்களுக்கு பதிவு செய்கிறேன். அதுக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்க. நன்றி, மிக்க மகிழ்ச்சி. எல்லாரும் வந்து பிரியாத விடைபெறுகிறேன். எல்லா வல்ல இறைவன் உங்கள் எல்லோருக்கும் நல்ல புரிய பிரார்த்தனை செய்து விடைபெறுகிறேன். நன்றி. தம்பி செந்தில்குமரன் வருகிறார், அவருக்கு பேராதரவு கொடுங்க.